கலியம் சேர்க்கப்பட்ட உப்பு, பொட்டாசியம் சேர்க்கப்பட்ட உப்பு என்ன இது? கலியம் சேர்க்கப்பட்ட உப்பு என்பது பொதுவான உப்பின் சோடியம் குளோரைடு NaCl மாற்றாக கலியம் குளோரைடு KCl சேர்க்கப்பட்ட ஒரு வகை உப்பாகும். இது சிறப்பாக உயர் இரத்த அழுத்தம் ஹைப்பர்டென்ஷன் உள்ளவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. கலியம் எந்த உணவுகளில் அதிகம்? சிறுநீரக கோளாறு கிட்னி டிசீஸ் உள்ளவர்களுக்கு அதிக கலியம் உபயோகிப்பது ஆபத்தாக இருக்கலாம். கலியம் அதிகமாக இருப்பதால் இதயத் துடிப்பில் மாறுபாடு அரித்திமியா ஏற்படலாம். கலியம் சேர்க்கப்பட்ட உப்பு பயன்படுத்துவதற்கு முன்பு மருத்துவர் ஆலோசனை பெறுவது நல்லது. குறிப்பு: சாதாரண உப்பை உடனடியாக மாற்றி கலியம் உப்பாக மாற்றிவிடாமல் மிதமான அளவில் கலப்பு செய்து பயன்படுத்தலாம். உப்பு கலியத்துடன் வரலாம், ஆனால் உங்க உடலுக்கேற்றதா என டாக்டரிடம் ஆலோசியுங்கள். வாழ்க்கை சுவையோடு இருக்க, சிந்தனை செம்மையோடு நடக்க என்றும் ஆலோசனை டாக்டரிடம் இருந்து. நன்றி.